வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்கள் என் சொந்தங்களாகி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் வந்து தேவிப்பட்டினம் மீன் மார்க்கெட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம ஏரியாவில் மீன் விற்கிறதுக்கும் இங்கே விற்கிறதுக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்குது. சுற்றிலும் உள்ள மீனவ கிராமத்தில் எல்லாமே மீன் பிடிச்சிட்டு வந்து டேரெக்டாக இங்கே தான் வந்து மீனை விற்கிறாங்க. அதை தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மீன் எப்படி விற்கிறாங்க, மீன் கடையை எல்லாத்தையுமே இன்றைக்கி நம்ம தேவிப்பட்டினம் மீன் மார்க்கெட்டை ஃபுல்லாக ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் தேவிப்பட்டினத்தை சுற்றிலும் உள்ள மீனவ கிராமத்துக்கு சும்மா மீன் விற்பனையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா போயிருந்தோம். அப்படி போகும்போது தான் ஒரு சில மீனவர்கள் தங்களது படகுல வந்து மீன் பிடிச்சிட்டு வந்த மீனை டைரெக்டாக தேவிப்பட்டினத்தில் தான் போய் சேல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் இந்த மார்க்கெட்டுக்கு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 9 மணி ஆயிடுச்சு. அதனால் வந்து நாங்கள் பெரிய ஏலம், நிறைய ஏலம் நடக்குமா. காலையில் 6 மணிலேருந்து 7, 7:30 வரையும் நிறைய ஏலம் நடக்குமா. அந்த ஏலத்தை வந்து நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் இப்போ வந்து நீ பிடிச்சிட்டு வர ஃப்ரெஷ்ஷான மீனை வந்து டைரெக்டாக வந்து வந்து மீனவர்கள் வந்து அவங்கள்ட்ட கொடுத்து மீனை வந்து ஏலம் விட்டு கிலோ இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு ஏலத்தை விட்டு சூப்பராக வந்து நம்ம ஊரில் உள்ளது மாதிரி இல்லாமல் இங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏலம் நடக்குதுங்க. அந்த ஏலம் விடுறதுக்கு அந்த ஏலத்துலேருந்து மீனை வாங்குறத எல்லாத்தையுமே எழுதி சூப்பராக அந்த ஒரே ஏலக்காரங்கன்னா ஏலக்காரங்கள்ட்ட இருந்து அவங்கள்ட்ட காசை வசூல் பண்ணி கொடுக்கறது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே மீன் ஏலம் விட்றதுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. மற்ற காய்கறி கடையில் இதில் எல்லாம் மீன் விற்கிற மாதிரி நல்லா சூப்பராக அண்ணன் வந்து சிரித்த முகத்தோட அவ்வளோ சூப்பராக வந்து மீன் விற்றுட்டு இருந்தாங்க. அதையும் இப்போ நீங்கள் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் பிடிச்சிட்டு வர மீன் எல்லாத்தையுமே ஒவ்வொரு ஏல இதுக்குன்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட கொடுத்து ஏலம் விட சொல்கிறாங்க. இது இல்லாமல் இந்த மீன் மட்டும்தான் இருக்குமா அப்படின்னு உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா உள்ளே நிறைய கடைகள் இருந்துச்சுங்க. அந்த கடையையும் அந்த கடையை சுற்றிலும் என்னென்ன மீன் விற்கிது, மீன் மட்டும் இல்லாமல் இந்த மார்க்கெட்டில் சிக்கனு இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸான இதெல்லாம் வந்து நிறையவே விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதையுமே நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு நம்மளால். இப்போ வந்து பாருங்களேன், இந்த மார்க்கெட் வந்து தேவிப்பட்டினம் மார்க்கெட்டு எந்த மாதிரி இருக்குது அப்படின்னுங்கிறத அப்படியே மேலாப்பில் உங்களுக்கு சூப்பராக காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதுதான் வந்து இந்த தேவிப்பட்டினம் மார்க்கெட்டோட அமைப்பு. அந்த சைடு இருக்கிறது ஃபுல்லாகவே மீன் கடைகள். அது ஃபுல்லாக வந்தோம் அப்படின்னா இது எல்லாமே காலையில் வந்தோம் அப்படின்னா இங்கே ரொம்ப ரஷ்ஷாக கூட்டமாக மீன் ஏலம் ஓடிக்கிட்டே இருக்கும். வாங்க நம்ம மீன் ஏலத்தை
மை கனவா, பஞ்சு கனவா, கிலோ 200, கிலோ 200, ஒரு கிலோ 200. வாய் புண்ணு, வயிற்று புண்ணு குணமாக்கக்கூடிய கனவா. வாங்க சார் வாங்க. பித்தம், பித்த வடிப்பு, நறுங்க பிடிப்பு, குறுக்கு வலி, கால் வலி, தலைவலி, காய்ச்சல், தடுமல், இருமல், தும்மல். ஓரா சிறந்தது. பொரிச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. 10 நோய்கள் சிறந்த மீன் ஓரா. வாங்க வாங்க. 250. திருக்கை இருக்கு, திருக்கை 400 ரூபா.
மீன் வாங்கணும்னா காலைல எத்தனை மணிக்கு வரணும்?
காலைல 5 மணிக்கு வரணுங்கண்ணா.
வாங்க, கரவலை கனவா, கரவலை கனவா, பஞ்சு கனவா, கிலோ 200. My கனவா, வாய் புண்ணு வயிற்று புண்ணு குணமாக்கக்கூடியது. Kilo 200, kilo 200, kilo 200. துடிக்க துடிக்க வந்தது, இப்போ தான் வந்தது. ஃப்ரெஷ்ஷு ஃப்ரெஷ் ஐட்டம், கிலோ 200 தான். வாங்க, ஓரா பொரியல், ஓரா குழம்பு, ஓரா கிரேவி, கிலோ 200, கிலோ 200. நம்மள்ட்ட கிரேவி குருமா எல்லாம் இருக்கும்.
நல்லா இருக்கேன்.
ஆ கிடைக்கும்.
நான் சூடை தான் வாங்கி வச்சிருக்கேன். அதோட ஒன்று போட்டு போட்டு
கேளு 280, 280. துடிக்க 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 280. பாயுது பத்திலா, கடல்ல இருந்து பாயுது. 280, 280 ரூபா கிலோ கேள்வி. எத்தனை கிலோ இருக்கோ அத்தனை கிலோ அமௌண்ட்டு.
போடுங்க, நேரம் ஆகுது.
நேராவது விலையை கேட்டால் டக்குன்னு சீக்கிரம் முடிச்சு விட்ருவேன்.
வேற நாள் அது சொன்னதை கரெக்டாக போட்டுருக்கேன்.
விலையை கேளுங்க. 280. இந்தா செல்வனே, 300 வேணுமா? உங்களுக்கு வேணுமாங்க? 300 ரூபா, 300 ரூபா இருக்குது. பெரிய நகரங்க. 280. வாங்க வாங்க வாங்க.
இதே ஓவர் ரேட்டு
அலையங்க தம்பி, அலையங்க தம்பி. வாங்க வாங்க. 280 ரூபா கணக்கு எழுதிக்கிறீங்க.
போடுங்க. நம்ம முக்கியம் தர்ற மாதிரி நல்லா
அழகா விட்டுருவாப்புல தம்பி. சதாமே 280 ரூபா வேலை. நல்லா வியாபாரம் நடக்கும். ஆ இது அப்படியே வாங்கிட்டாங்க. வேறு வரட்டும் தர்றேன். மாப்பிள்ள கணேசன்
மல்ல ஒரு 4 கிலோ வாங்கிக்க வேண்டியதானே? அப்படியே
2. வாங்க வாங்க. மீன் யாருக்கு? மீன் மீன் கிரேவி, மீன் கிரேவி, கனவா குருமா.
ரெண்டு எடுத்துக்கணும். ஒன்றை போட்டு தான் ஒன்றும் செய்ய முடியாது. ஓசிலாம் போகும்.
அண்ணே ஒரு நண்டு 130 ரூபாண்ணே.
அது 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 ஓசிலாம் போவேன்.
அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுண்ணே.
கம்பெனிக்காக போட்டுருங்க.
கம்பெனிக்கு ஒரு நண்டு வாங்க மாட்டானே அண்ணே, ஒரு நண்டு வாங்க மாட்டானே.
ஐயா, இதை கொண்டு ஓசிலாம் போகும். அது ஓசிலாம் போகும் சொல்லுங்க.
இது எடை இருக்காதுண்ணே.
ஏன் இதை தனியாக போட்டா அதான் அதே ஓசிலாம் போகும்.
தனியாக இதில் போட சொல்றீங்க.
சும்மா இருந்தீங்க.
அவ ராஜுமா அதை கறி கொண்டு போங்க.
அப்படியே மீன் ஏலத்தையெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் நம்ம அந்த தேவிப்பட்டினம் மார்க்கெட்டில் கடைகள் எல்லாத்தையுமே பார்த்தோம். அந்த கடைகளில் ஏலம் விட்ட மீனை விட அதிகமான வெரைட்டிஸில் மீன்கள் நிறையவே இருந்துச்சு. நீங்களும் பாருங்களேன் அதை.
என்னென்ன மீன் இருக்கு?
இறாலு, முரல், பாறை, ஓரா, கல்லுவெட்டி, கனவா.
ஏன்னா உங்களுக்கு போட்டோ எடுக்கிறது நல்லா கிடையாது, கிடைக்கலையானா சரியா இருக்காது சார்.
தம்பி
அண்ணே தம்பி
உங்களுக்கு கடை என்னத்தானான்னு சொல்ல அவளுக்கே பொறுக்கல.
அவரே சிரிக்கிறாரு.
அவரே அவளுக்கே பொறுக்கல. நல்ல கடையா பார்த்து டீ வாங்கிட்டு வான்னு சொன்னா நீ நாதாரி போய்
அவங்களுக்கு சிரிப்பு வருது.
அதே மாதிரி எடுக்கிறதையும் நல்ல பொருளா பார்த்து எடுத்து பேர் வாங்கி.
ஆமா, இருக்கிறத போடுங்க, நல்லா தெளிவா இருக்கும், நல்லா நல்லா போட்டு விடுங்க. இவரோட நல்லா ஃபேமஸான மார்க்கெட்டு.
நீ வரலையா? காவல்.
காஞ்சிபுரம் தூக்கி குடுறா.
ஆமா,
அது கேட்ட கிழக்கத்தானே தூக்கி வச்சுரா.
இந்த 6 மணிக்கு போறாங்க.
ஏய், தூக்கி வச்சுரா.
3 மணிக்கு வந்தாலும் முடியும், 4 மணிக்கு.
வேகமா வரும் யூடியூப்ல வந்தா வரும்.
கிலோ 100 ரூவாண்ணே, கிலோ 100 ரூவாண்ணே.
அண்ணா, என்னென்ன மீன் இருக்கு, என்னென்ன விலைண்ணா? அண்ணா, என்னென்ன மீன் இருக்கு, என்னென்ன விலை?
என்னென்ன மீன் என்னென்ன விலைன்னு கேட்குறீங்களா?
ஆ.
கிலோ இது வரையா பேட்டி வரையா? இது விலை மீன் கிலோ வந்து 500 ரூபாய்க்கு விற்கிது. இது ஊடகம் அந்த மீன். இந்த மீன் 300 ரூபா கிலோ. இது புள்ள முறை, வயிற்ற முறைன்னு சொல்லுவாங்க, புள்ள முறை சொல்லுவாங்க. இது வந்து 500 ரூபா கிலோ. இது செல்வ முறை, இது கிலோ வந்து 600 ரூபா. அந்த மீன். அது ஓரா மீன், அது கிலோ வந்து 150 ரூபா தான் அந்த மீன். சூட மீன் அது கிலோ வந்து 100 ரூபா போடுறோம்.
ஆனா உங்களுக்கு எத்தனை கிலோ சூடு? 2 கிலோவா? 2 கிலோ சூடு வாங்கணும்.
2 கிலோ சூடையா?
இந்த மாதிரி மீனை மார்க்கெட்டில் வாங்கிக்கிட்டு மீனை வீட்டில் தான் போய் க்ளீன் பண்ணணும்னு இல்லை, அங்கேயே அம்மாக்கள் அண்ணன்கள்லாம் வந்து அங்கேயே மீனை வந்து க்ளீன் பண்ணி கிலோவுக்கு இவ்வளோன்னு க்ளீன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து மீனை அங்கேயே அந்த தேவிப்பட்டினம் மார்க்கெட்லேயே கொடுத்து க்ளீன் பண்ணி அப்படியே சுத்தமாக வாங்கிட்டு போகலாங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தேவிப்பட்டினத்தை சுற்றி உள்ளவங்க இந்த வீடியோவோட நிறைகள் குறைகள் எல்லாத்தையுமே ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிற மாதிரி உங்களிடம் வந்து விடைபெறுவது நாகை மீனவன்.
உங்கள் சேனலை அடிக்கடி பார்ப்பேன். நாகை மீனவன்.
ஆமாம், அங்கெல்லாம் வாலிபால் இருக்குல்ல.
சேவபாரதி அடிக்கடி.
ஆ.